Hello friends. Friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் அற்புதங்களை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறும் ஆவணி மூல திருவிழா. ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தன்று நடைபெறும் திருவிழா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படும் மற்றொரு விழாவாகும். நான்கு ஆவணி மூல வீதிகளிலும் அம்மையும் சுவாமியும் உலா வருவர். வளையல் திருவிளையாடல், பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடல், நரியை பரியாக்கிய திருவிளையாடல், விறகு விச்ச ஆடல்கள் போன்ற இறைவனின் திருவிளையாடல்கள் அனைத்தும் ஒவ்வொரு நாளாக விழாவாக எடுக்கப்பட்டு கொண்டாடப்படப்படுகிறது. மூல நட்சத்திரத்தன்று சுந்தரேஸ்வரர் பட்டாபிஷேகம் நடைபெறும். மதுரையில் அரிமர்த்தன பாண்டியன் அரசனாக இருந்தார். அவரது அமைச்சரவையில் மன்னராக பணியாற்றியவர் மாணிக்க வாசகர். இவர் ஒருமுறை குதிரைகள் வாங்குவதற்காக மன்னர் அளித்த பணத்தை குதிரை வாங்காமல் கோயில் கட்டுவதற்காக செலவழித்து விட்டார். இந்த விஷயம் மன்னரின் காதிற்கு போனது. கொந்தளித்து விட்டார் மன்னர். உடனே தான் கொடுத்த பணத்திற்கு வாங்கிய குதிரைகளோடு அரண்மனைக்கு வர வேண்டும் என்று மாணிக்க வாசகருக்கு ஆணையிட்டார். இந்த ஆணையை சேவகன் ஒருவன் வந்து சொன்னதும் பதறி போனார். அப்போதுதான் குதிரை வாங்காதது அவருக்கு உரைத்தது. பணம் முழுவதையும் கோயில் கட்டுவதற்காக செலவழித்தாகிவிட்டது. எனவே குதிரைகள் வாங்க வேறு பணமும் கிடையாது. ஆனால் மன்னரை சென்று சந்தித்தே ஆக வேண்டும். என்ன செய்வது என்று குழம்பி தவித்தார் மாணிக்க வாசகர். இது போன்ற குழப்பமான இக்கட்டான சூழல் வரும்போது சிவனடியார்களுக்கு யார் துணையாக இருப்பார்கள் என்று இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் R R G YouTube சேனலுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.